எல்லாருக்கும் வணக்கம். 73ஆம் நாள் முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த முதல் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே பஞ்சாயத்து தான். சாண்ட்ரா பேசாமல் இருந்திருக்காங்க. என்னத்துக்கு போய் சப்போர்ட் பண்ணாமல் இருந்தீங்க, ஏன் வந்து நீங்கள் அதுக்கு வந்து பிரச்சனை முடிக்காமல் இருக்கீங்கன்னு சொல்லி வினோத்திட்ட கேட்பாங்க போல இருக்குது. அது வினோத் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இது வந்து நான் பேச போனேன் இவங்ககிட்ட, இவங்க குரல் கொடுத்து ஒழுங்காக பேசவே இல்லை, நான் எப்படி இவங்ககிட்ட போய் தைரியமாக பேசுவேன், நான் வந்து பேசினா மூஞ்சி திருப்பிட்டு போயிடுறாங்க, சரியாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல, இவங்களோட ரெஸ்பான்ஸே வந்து சரியாக இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு சாண்ட்ரா சொல்கிறாங்க, இவங்க வந்து இப்போ பேசுகிற டோனில் என்கிட்ட அப்போ பேசல, வேறு டோனில் பேசுனாங்க அப்படின்னு சொல்லும்போது கேமரா இருக்குது, சாட்சி இருக்குது, நான் என்ன பேசுனேன்னு எல்லாத்துக்குமே தெரியும் அப்படின்னு வந்து வினோத் சொல்கிறாப்புல. என் குழந்தைங்க மேலே சத்தியமாக வந்து நான் வந்து தப்பு சொல்ல, இவர் வந்து அந்த டோனில் பேசல அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இது ரொம்ப கேவலமான ஒரு ஸ்ட்ராட்டஜி, ரொம்ப கேவலமான ஒரு தப்பான ஒரு வார்த்தை. குழந்தைங்க மேலே சத்தியம் பண்ணி ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு அந்த பெரிய இன்டர்நேஷ்னல் மேட்டரா அது? குழந்தைங்கன்னா இந்த சாதாரண கிள்ளுக்கறி ஆகி போச்சா சாண்ட்ராக்கு? இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வீக்கான ஒரு கண்டஸ்டன்ட்டுங்க, ரொம்ப ரொம்ப வீக்கஸ்ட்டு மைண்ட் செட் உள்ள ஒரு பொண்ணு, தெளிவாக தெரியுது. எதுக்கு எடுத்தாலும் ஹஸ்பண்டு, ஒன்று ஹஸ்பண்ட் கார்டு எடுத்துக்க வேண்டியது, இல்லை வந்து உமன் கார்டு எடுத்துக்க வேண்டியது, இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறது, நான் வந்து தான் அந்த உலகத்துலேயே தனிமையாக இருக்கேன், இவங்கெல்லாம் என்னமோ வந்து வீட்டை விட்டு வந்துட்டு ஜாலியாக உட்காந்துட்டு இருக்க மாதிரியும், இவங்க என்னென்னா வீட்டுக்குள்ளே சொல்லி புரிய வச்சுட்டு ஓகே ரைட்டு நம்ம வந்து ஒரு நல்ல மைண்ட் செட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி புரிய வச்சுட்டு உள்ளே வந்திருக்காங்க. அதனால இவங்க சந்தோஷமாக இருக்காங்க. உங்கள் ஹஸ்பண்ட் உள்ளுக்குள்ளே வந்து உங்களை தேத்தி விட்டுட்டு போயிருக்காரு, அப்போ கூட உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியலன்னா பிரச்சனை வந்து இவங்களுக்கு சுற்றி இருக்க இவங்களால கிடையாது, உங்ககிட்ட தான். குழந்தைங்க அங்கே இருக்குது, நான் அந்த குழந்தைங்களே நினச்சிட்டு இருக்கேன், வெளியே போயிரு, உள்ளே உட்காந்து எதுக்கு உட்காந்து மற்றவங்களையும் சேர்த்து இரிட்டேட் பண்ணின்னு இருக்கிற, உன்னால் முடியலல்ல, உன்னால் முடியல. இப்போ வந்து பிரஜின் வந்து உள்ளே இல்லை, அதுக்குன்னு மேக்கப் போடாமல் உட்காந்துருக்காங்களா, இல்லை டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்காங்களா, தன்னை க்ரூம் பண்ணிக்கிறதுக்குலாம் இல்லாமல் இருக்காங்களா, என் ஹஸ்பண்டே பார்க்கறதுக்கு இல்லை, நான் எதுக்கு க்ரூம் பண்ணிக்கணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்களா? இல்லை இல்லை, கேமராவில் தெரியணும்னு சொல்லி எல்லா லுக்கோட தான் வந்து உட்காந்துருக்காங்க. எல்லாம் அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது, அந்த கான்சன்ட்ரேஷன் எல்லாமே பண்ண முடியுது. வெறும் க்ரூமிங் மட்டும் கிடையாதுங்க, ஒரு இடத்த வந்து பேசுகிற பாயிண்ட் உட்பட எல்லாமே பர்ஃபெக்டாக தான் எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு என்னென்னா இது விக்டம் கார்டு ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. என்னால் எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, என்னதான் எல்லாருமே வஞ்சிக்கிறாங்க, என்னதான் எல்லாருமே கார்னர் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இல்லை குறிப்பாக வினோத் மேலே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அபிப்பிராயம் கிடையாது. ஒரு எலைட் புத்தியில் தான் சாண்ட்ரா இருக்காங்க. இவங்க வந்து நான் ஏதோ ஃபீல் பண்ணி பிரச்சனை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா இவங்க வந்து குழந்தைங்க ஏதோ வந்து பேலட்னு சொல்லி ஏதோ டான்ஸ் ஆடுவாங்களாமா, அது ரொம்ப காஸ்ட்லியாம அந்த டான்ஸ் கிளாஸ்லாம் போகிறாங்களாம். இவங்க வந்து ரொம்ப எலைட்டான ஒரு மைண்ட் செட்டில் வாழணுங்கிறதுக்காகவே வந்து ரொம்ப எஃபோர்ட் போட்டு இருந்திருக்காங்க. இவங்க நம்மள மாதிரி ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழணுங்கிறதுலாம் இல்லை, இவங்க எலைட் புத்திலேயே தான் இருக்கிறாங்க. இல்லைன்னா வினோத் பேசிகிட்டு இருக்கும்போது காலை தூக்கி அப்படி காட்ட மாட்டாங்க. அப்புறம் வினோத் தூக்கி கால் தூக்கி போட்டான்னு வச்சுங்களேன், படையப்பா ஸ்டைல் ஏதோ கால் தூக்கி போட்ட மாதிரிலாம் காட்டினாங்க. ஸோ இவங்க என்னென்னா ஒரு அடிமட்ட ரேஞ்சிலேருந்து ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நடந்துக்கிற விதம் வந்து நான் வந்து எலைட்டு, நீ வந்து நார்மல் அப்படின்னு பேசுகிறதே தப்பு. நீ இருக்கிற இடம் வந்து ஒரு ஸ்டேஜ், பிக் பாஸ் ஒரு ஸ்டேஜ், அங்கே எல்லாருமே சமம், யார் வேணாலும் ஜெயிக்கலாம், எவன் வேணாலும் ஜெயிக்கலாம். எவ்வளோ பெரிய எலைட்டாக இருந்தால் கூட அங்கே போயிட்டு நீ மக்களோட மனசுக்கு நெருங்கலைன்னா உன்னை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான். அப்படி இல்லையா சேனல்காரங்களுக்கே பிடிக்காத மாதிரி ஒரு ஆட்டிடியூட் நீ வாழ்ந்துட்டு இருந்தாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. இந்த மாதிரி புத்தியில் நீங்கள் என்ன தான் ஷோகேஸ் பண்ணி இந்த ட்ராஃபியே வாங்கினா கூட உன்னால் ஜெயிக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு கானா வினோத் வெளியே போய் ஏதாவது வாய்ப்பு கிடச்சி தப்பிச்சிடுவார், சாண்ட்ரா கிடைக்குமாங்கிறது டவுட். எந்த இடத்துலையும் ப்ரூவ் பண்ண மாட்டேன்றாங்க.
நல்லா டான்ஸ் ஆட தெரியுது, ஆனால் டான்ஸ் ஆடுறதை ப்ரூவ் பண்ண தயாராக இல்லை. நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும், ஆனால் பர்ஃபார்ம் பண்ண தயாராக இல்லை. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே எல்லாத்திட்டையும் கம்யூனிகேட் பண்ணுறது ஜாலியாக பண்ண முடியும். ஜாலி மைண்ட் செட்டே கிடையாது கொஞ்சம் கூட. வெறும் கன்னிங் மைண்ட் செட். யாராவது ஒருத்தவங்களை பற்றி பேசுனாங்கன்னா உடனே அவங்கள பற்றி குறை பேசுறது தான் வருது. அதாவது இவர் தூக்கிட்டு வந்து பெட்டில் தூக்கி போட்டுருவார் போல் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை அவர் தூக்கில் தூக்கி போட்டுருவாருன்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப குறுகிய மனப்பான்மை, ரொம்ப வன்ம மனப்பான்மையில் சாண்ட்ரா இருக்காங்க. இது நல்லது கிடையாது. எந்த கோபம் இருந்தாலும் சரி, சொல்லப்படுகின்ற வார்த்தை, யூஸ் பண்ணுற வார்த்தையில் தான் எல்லாமே இருக்குது. வினோத் தான் லூஸ்டாக கூப்பிட்டு இருக்காருன்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ வினோத் ஒழுங்காக நடந்துட்டு இருக்காங்க, ஆனால் இவங்க நடந்துக்கிறது சரியில்லை அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத நீங்கள் எழுதுங்க. பட் ஆனால் இது சரியில்லை. இந்த ஏன் போய் வெளியே போய் தூங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தையே உட்காந்து மணிக்கணக்காக பேசிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா கிட்ட தான் உட்கார வச்சு எல்லாரும் டார்கெட் பண்ண வேண்டியதாக இருக்கும். விஜய் சேதுபதி இந்த பாயிண்ட் விஜய் நம்ம வினோத் ஏதாவது லைட்டாக அதை லூஸ்டாக விட்டுட்டாருன்னா போதும், அதை பிடிச்சிக்கிட்டு விஜய் வினோத்தை போட்டு மிதிப்பாரே தவிர சாண்ட்ரா போட்டு மிதிக்கவே மாட்டார். அது என்ன லாஜிக்குன்னு தெரில. எதுக்கு இவ்வளோ பேம்பரிங் பண்ணுறாங்கன்னு சத்தியமாக எனக்கு புரியவே இல்லை. உங்களுக்கு புரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் எழுதுங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். லைவில் பார்த்துட்டு மற்ற விஷயங்கள் பேச வரேன். மறுபடியும் சந்திப்போம்.